ஃப்ரெண்ட்ஸ், முளைப்பாரி எடுப்பேன்னு சொன்னல, அந்த வீடியோ தான் இது. இது திருவிழா முடிஞ்ச லாஸ்ட்டு நாள் அன்னைக்கு தான் இந்த முளைப்பாரி கொண்டு ஆற்றுல கொண்டு கரைப்பாங்க பார்த்துக்கோங்க. அதனால் எல்லா மக்களும் கோயிலில் வந்து அங்கே அந்த பாட்டு கும்மி அடித்து பாட்டெல்லாம் பாடிட்டு எல்லோரும் தலையில் எடுத்து வச்சுட்டு நான் கரெக்டாக தெற்குமேட்லேருந்து ஒம்பது மணிக்கு கிளம்புனாங்க. தெற்குமேட்லேருந்து அந்த ரோடே எப்படி சுற்றி கரெக்டாக புளியரை புளியரையில் அங்கே ஒரு கோயில் உண்டு. அந்த கோயிலை சுற்றி புளியரை ஆற்றுல தான் கரைப்பாங்க எல்லா வருஷம். அங்கே இந்த தடவை தண்ணி கிடையாது. அதனால நேராக வந்து புளியரை டேமுக்கு தான் போனாங்க. டேமில் கொண்டு கரைச்சிடலான்னு சொல்லி அங்கே தான் போனாங்க. ஆனால் நல்ல வெயிலாக இருந்து நாங்கள்லாம் செருப்பு காலில் போட்டிருந்தோம். அந்த இதை எடுத்தவங்க, முளைப்பாரி எடுத்தவங்க யாருமே எந்த மக்களுமே செருப்பு போடலை. அதனால அவங்க காலெல்லாம் நல்லா சுட்டிருக்கும். ஆனால் வந்து வண்டியில் அந்த மாதிரி தண்ணி ஓசில் அடிச்சிருந்தால் கொஞ்சம் கால் சுடாமல் இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. அது பண்ணியிருக்கலாம். க கரெக்டாக அங்கே புளியரை டேமுக்கு போயாச்சு. அங்கே போய் எல்லாம் கரைச்சிட்டு கரைச்சிட்டு திரும்ப அந்த குடத்துல வந்து கையில் காப்பு கட்டியிருப்பாங்கள்ல, அந்த காப்பு அதெல்லாம் கழட்டி போடுவாங்க. இவ்வளோ தான் திருவிழா முடிஞ்சு.